Narpavi Yogiram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் அதாவது நிறைய பேர் வந்து எனக்கு யாராவது செய்வனை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பயத்துல இருப்பாங்க. நிறைய பேர் செய்யறதும் செய்யறாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி நெகட்டிவிட்டி பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி யாருக்கெல்லாம் எனக்கு ஏதோ ஒரு செய்வன பாதிப்பு இருக்கு, இது போய் எங்க போய் சரி பண்ணணும்னு தெரியாம கவலைப்பட்டுட்டு இருக்கவங்க யாரா இருந்தாலும் ஒரு ருத்ராட்ச மாலை ஒண்ணு வாங்கி போட்டுக்குங்க கழுத்துல. இது வந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. உங்களுக்கு யாராவது ஏற்கனவே செய்வனைகள் செய்திருந்தாலும் இப்ப செய்ய முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் அது முறியடிக்கப்படும் இந்த ருத்ராட்ச மாலையை போட்டீங்க அப்படின்னா. பிளஸ் வந்து நீங்க வந்து சிவன் கோவில்ல வேப்பெண்ணெயில நீங்க தீபம் ஏத்தணும். யாருக்கெல்லாம் அந்த செய்வின பாதிப்பு இருக்கு, இல்ல செய்வன பாய பயம் இருக்கு, தேவையில்லாத ஒரு குழப்பத்தோட இருக்கீங்க, இல்ல மனநிலையில ஒரு மன அழுத்தத்தோட இருக்கீங்களோ, நீங்க சிவன் சிவன் கோவில்ல ஏதாவது ஒரு மூலையில தனியா ஒரு லிங்கங்கள் எங்கேயாவது இருக்கும், கர்ப்பகிரகத்துல ஏத்தக்கூடாது, ஏதாவது ஒரு மூலையில வேப்பெண்ணெயில ஒரு தீபம் ஏத்துங்க. இது ரொம்ப ஒரு ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்கும். எதிரிகளை விரட்டி அடிக்கும். யார் நமக்கு அகைன்ஸ்டா வேலை செய்யறாங்களோ அவங்களுக்கு அதுக்கு உண்டான பதிலடிய நிச்சயமா சிவபெருமான் கொடுப்பாரு. இதை நம்பிக்கையோட செய்யுங்க. கூடுதலா யாருக்கெல்லாம் செய்வன பாதிப்பு இருக்குன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, சாப்பாட்டுல ஒரு விஷயத்த ஆட் பண்ணிக்க. உள்ளுக்கு உள்ள மருந்துகள் உங்களுக்கு ஏதாவது வச்சிருந்தாலும் சரி, இல்ல ஏதாவது செய்வன பாதிப்புகள் இருந்தாலும் சரி, இல்ல ஏவல் பண்ணியிருந்த எது இருந்தாலும் உங்களை படிப்படியா அதுல இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு சமையல்ல நீங்க சாப்பிட வேண்டிய ஒரு பொருள் பாத்தீங்கன்னா பிரண்டை துவையல். பிரண்டை துவையல் சாப்பிட்டீங்கன்னா ஏற்கனவே செய்வன பாதிப்புகள் இருந்தாலும் தீரும். இனி யாரும் உங்களுக்கு செய்வன செய்ய முடியாது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயம். இது எல்லாமே சித்தர்கள் சொன்ன ஒரு நல்ல விஷயங்களை இந்த பிரபஞ்சம் மூலமா உங்களுக்கு எனக்கு கிடைச்சி நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல கிடைச்சிருக்கு. அதனால நம்பிக்கையோட இதெல்லாம் செய்யுங்க. நிச்சயமா மிகப்பெரிய மாற்றத்தை, வளர்ச்சியை காண்பீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.